சீமான் பேசுகிறார். செந்தமிழன் சீமான் பேசுகிறார். மயிலாடுதுறையில் சின்னக்கடை வீதியில் செந்தமிழன் சீமான் பேசுகிறார். ஜனவரி 3 சனிக்கிழமை சின்னக்கடை வீதியில் மாலை 6 மணி அளவில் செந்தமிழன் சீமான் பேசுகிறார். பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பில் பேசுகிறார். சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் செந்தமிழன் சீமான் பேசுகிறார். ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை செந்தமிழன் சீமான் பேசுகிறார். பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பில் பேசுகிறார். மயிலாடுதுறையில் சின்னக்கடை வீதியில் மாலை 6 மணி அளவில் செந்தமிழன் சீமான் பேசுகிறார். தமிழ் தாயின் தவப்புதல்வன் செந்தமிழன் சீமான் பேசுகிறார்.
நீ கடலும் மலையும் என்ற கூட்டம்.
மயிலாடுதுறையில் சின்னக்கடை வீதியில் சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் செந்தமிழன் சீமான் பேசுகிறார்.
நோக்கும் திசையெல்லாம் நாம் இன்றி யாமின்றி வேறில்லை. நோக்க நோக்க சரியா
திரள்வோம் திரள்வோம் பகைமிரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே, மான தமிழரெல்லாம் மறவாமல் மயிலாடுதுறையில் கூடுவோம் நாம் தமிழர்.
பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன், பாரு, உடைக்கிறேன் பாரு. யாருக்கிட்ட?